இன்று முருகனுக்கு உகந்த நாளான செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை தினத்தன்று வெற்றிலை தீபம் முருகனுக்கு இட்டால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். அதிகாலை எழுந்து குளித்துவிட்டு வீடெல்லாம் சுத்தம் செய்துவிட்டு முருகனுக்கு வெற்றிலை தீபம் விடுங்கள். ஒரு பித்தளை தாம்பாளத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். 6 வெற்றிலையை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். நுனி காம்புகளை அதை கிள்ளி எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பித்தளை தாம்பத்தை நடுவில் குங்குமம் சந்தனம் இட்டு கொள்ளுங்கள். 6 வெற்றிலையிலையும் மையப்பகுதியில் சந்தனம் குங்குமம் இட்டு கொள்ளுங்கள். 6 வெற்றிலையும் பித்தளை தாம்பலத்தில் விசிறி போல் அடுக்கிக் கொள்ளுங்கள். நடுவில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதில் நெய்யிட்டு அலங்கரித்து கொள்ளுங்கள். பூக்களால் அலங்கரித்து கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த அளவு முருகனுக்கு ஏதேனும் பிரசாதங்கள் வையுங்கள். பால், கற்கண்டு உங்களால் முடிந்த பிரசாதத்தை முருகனுக்கு வைத்து நீங்கள் வெற்றிலை தீபம் நெய்யினால் முருகனுக்கு ஏற்றுங்கள். அனைத்து காரியமும் நிறைவேறும்.